ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு minivlog பார்த்துடலாங்களா? இன்றைக்கி நம்ம பக்கத்தில் இருக்க ஹீரோ ஸ்டோர்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க போயிருந்தேங்க. அப்போ வந்து இந்த மேஜிக் ட்ராயிங் புக்கு, ஏபிசிடி இது எல்லாமே இதிலேயே வந்து சொல்லிக் கொடுக்கலாம். அந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா கபீஸ் குட்டிக்கு நாலு வயசாக இருக்கும்போது நான் வாங்கி கொடுத்துருக்கேன் ஆன்லைனில். ஸோ திடீர்னு வந்து இந்த ஸ்டோரில் வந்து பார்க்கும்போது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இப்போ வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சின்ன பையனுக்காக. பெரிய பையனுக்கு ஆன்லைனில் வாங்குறப்போ ப்ரைஸ் எவ்வளோன்னு எனக்கு சரியாக தெரியலங்க. இப்போ நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் சம்திங்கில் தான் நான் வாங்கினேன். ஆன்லைனில் என்ன ப்ரைஸில் விற்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி புக்கெல்லாம் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். பெரிய பையன் நார்மலாகவே ஏபிசிடி ஒன் டூ த்ரீ இதெல்லாம் வந்து சின்ன வயசில் யாராவது மற்றவங்க கேட்டால் கூட இது ஒரு பாட்டு அப்படின்னு நினச்சிட்டு அவன் ஜாலியாக சொல்லுவாங்க இன்ட்ரெஸ்டிங்காக. ஆனால் என்னோடய சின்ன பையன் வந்து அப்படி கிடையாது. நம்ம ஒன்று எழுதி கொடுத்தோம்னா அவன் ஒன்று புதுசாக எழுதிட்டு வருவான். ஸோ நம்ம வந்து இப்போ இருந்தே வந்து அந்த ரைட்டிங்கை சொல்லிக் கொடுப்போம் அப்படின்ட்டு தான் நான் இதை வந்து வாங்கிட்டேன். ஆனால் என்னோடய சின்ன பையனுக்கு வந்து இந்த புக்கை வச்சு நான் சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு புக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒன்று மேக்ஸு, ஒன்று இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்னென்ன ஃப்ரூட்ஸு அப்படிங்கிற மாதிரி கற்றுக்கலாம், அதுக்காக ஒரு புக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராயிங் புக் மாதிரி கொடுத்துருக்காங்க. பென் வந்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. ஒரு பத்து நீடில் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ தீந்துருச்சு அப்படின்னா நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் அதில் தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு பென்சில் வச்சு கூட நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா பென்சிலுங்கிறப்ப வந்து ஏதாவது அவங்க தப்பாக எழுதுனா கூட நம்ம அதை வந்து அழைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா எழுத சொல்லி சொல்லி கொடுத்துக்கலாம். ஓகே மீடியாஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.